Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 20/1/2024 முதல் விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர், திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலேருந்து விழுப்புரம் ஆகிய 4 ரயில்களும், அதாவது ஒரே ரயில் போயிட்டு இங்கேருந்து விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறைக்கு போகிற ரயிலும், மயிலாடுதுறையிலேருந்து அந்த ரயில் திருவாரூர் போகுது, அகைன் திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை வருது, மயிலாடுதுறையிலேருந்து அகைன் விழுப்புரம் வருது. ஆகிய இந்த 4 ரயிலும் வருகிற 20/1/2023 முதல் 24 முதல் மெமு ரயில்களாக இயக்கப்படுகிறது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆல்ரெடி காணொலி பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக 12/1/2024 முதல் மாற்றம் வரப்போகிறதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது திடீர்னு ஒத்தி வைக்கப்பட்டு மீண்டும் அந்த ரயில் ஆனது 20/1/2023 முதல் ஐசிஎஃப்லேருந்து மெமு ரயில்களாக இயக்கப்படுகிறது. அதனால் இன்றைக்கி அதுக்காக நாங்களும் போயிருந்தோம். பெரும் ஏமாற்றம் தான், நாங்கள் திருப்பி வந்துட்டோம். ஆனால் இது திருப்பியும் வர வாரம் இல்லாமல் அடுத்த வாரம் சனிக்கிழமை, அதாவது 20/1/2024 முதல் விழுப்புரம் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை திருவாரூர், திருவாரூர் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை விழுப்புரம் ஆகிய ரயில்கள் மெமு ரயில்களாக இயக்கப்பட என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த மெமு சர்வீஸில் எத்தனை இதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 8 பெட்டிகள் மூலயமாக இயக்கப்படுகிறது. இதோட மெயின்டெனன்ஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆவடி தான். ஆக்சுவலாக இன்றைக்கி டேட்டு கொடுத்துருந்தாங்க 12/1/2024ன்னு. சில தவிர்க்க முடியாத காரணங்களாக 20/1/2024 முதல் இந்த ரயில் சேவை மெமு ரயில்களாக இயக்கப்படும். அதாவது விழுப்புரம் மயிலாடுதுறை ரயில்களானது மெமு ரயில்களாக இயக்கப்படும் என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.